தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஜெயலலிதா இருந்திருந்தால் கமல் பேச்சுக்கு பதிலடி கொடுத்த இடும்பாவனம் கார்த்திக், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, நேற்றைய நாள் கமலஹாசன் அவர்கள் இருபது வருடத்திற்கு முன் அரசியலுக்கு வந்திருக்க வேண்டும், அப்படி வராததுதான் தோல்வி என நான் நினைக்கிறேன் என பேசியிருந்தாருங்க. கமலஹாசன் அவர்களின் பேச்சுக்கு நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை பொறுப்பாளர் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காருங்க. இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இருபது ஆண்டுகளுக்கு முன்பே அரசியலுக்கு வராததுதான் தோல்விதான் என புதிய வியாக்கியானத்தை சொல்லியிருக்கிறார் கமலஹாசன். ஜெயலலிதா அம்மையாரின் அரசியல் மீதும் ஆட்சி முறையின் மீதும் நிறைய முரண்களும் விமர்சனங்களும் இருக்கின்றன. அதனை கடந்து ஒரு உண்மையை தவிர்க்க முடியாது. அந்த அம்மையார் இன்னும் சில ஆண்டுகள் உயிரோடு இருந்திருந்தால் ஆழ்வார்பேட்டையோ பனையூரோ எந்த நடிகராக இருந்தாலும் அவர்களுக்கு கட்சி தொடங்க வேண்டும் எனும் எண்ணமே உதித்திருக்காது என்பது மட்டும் உறுதி என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாருங்க. அதாவது ஜெயலலிதா இருந்திருந்தால் கமலாக இருந்தாலும் சரி, விஜயாக இருந்தாலும் சரி, அரசியலுக்கு வந்திருக்க வேண்டும் என்ற எண்ணம் உதித்திருக்காது என இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பேசியிருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.